பிரித்தானியாவில் யுவதியை பாலியல் சீண்டல் செய்த இலங்கையைச் சேர்ந்த தமிழ் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சவுதாம்டன் பகுதியில் பத்தொன்பது வயது இளம் பெண் ஒருவருக்கு போதைப் பொருள் வழங்கி அவரை சீண்டல் செய்ததாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி சவுதாம்டன் நகரின் போலிகோன் பகுதியில் வைத்து பாலியல் சீண்டல் செய்ததாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட இருபத்தி ஒரு வயதான வியான் சுரேந்திரநாதன் என்கின்ற இளைஞன் கைது செய்யப்பட்டார். பாலியல் சீண்டல், பாலியல் ரீதியாக சீண்டல் செய்யும் நோக்கத்தில் அந்த பெண்ணின் உணர்வுகளை மழுங்கடிக்க செய்ய மயக்க மருந்து அல்லது போதைப் பொருள் வழங்கியமை, கிளாஸ் ஏ வகையை சேர்ந்த அபாயகரமான போதைப் பொருளை தன்னிடம் வைத்திருந்தமை போன்ற குற்றச்சாட்டுகள் சந்தேக நபர் மீது வைக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட உள்ளார். அவர் மீதான குற்றங்கள் நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அதிகபட்ச தண்டனை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.